வணக்கம் அசல் எஃப்எம் சொந்தங்களே, தொடர்ந்து நாங்க எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா வவுனியா பஸ்ஸார் வீதிக்குள்ள தான் இருக்கிறோம். அதாவது இந்தியால இருக்கிற மாதிரியே ஒரு செம்ம ஃபீல் கொடுக்கக்கூடிய அஹ், சென்னை ஃபேஷன்ல தான் நிக்கிறோம். வாங்க உள்ளுக்க போயிட்டு அவங்க எப்படி நியூ இயர் செலிப்ரேட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, அப்படியே நாங்க உள்ளுக்க வந்துட்டு ஒரு வர்த்தகர் ஒருவர்கிட்ட தான் நிக்கிறோம். பாப்போம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
அண்ணா உங்களோட பேர் என்ன?
டில்ஷான்.
டில்ஷான். டில்ஷான் வந்து இணைந்திருக்காங்க. அதாவது அண்ணா அவங்களோட வியா அவங்களோட ஷோ எப்படி வியாபாரம் எல்லாம் போய் கொண்டிருக்கு?
புது வருஷம் தானே, கொஞ்சம் பரவாயில்ல, வழமையை விட கொஞ்சம் வித்தியாசமாக போய் கொண்டிருக்கு.
வழமையை விட வித்தியாசமா, அதாவது நியூ இயர்க்காக கஸ்டமர்ஸ் அப்படியே வருகை தந்து கொண்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஓகே, நாங்க தொடர்ந்து அவங்கள்ட்ட கேள்வியை கேட்கலாம். ஆனா வரவேற்கிற புது வருடத்தை நீங்க எப்படி செலிப்ரேட் பண்ண போறீங்க?
நாட்டோட சூழ்நிலைகள் நிறைய மாற்றங்களோட எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க மக்கள். வருகின்ற புது வருடமானது எங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொண்டு வரணுன்ற நோக்கத்தோடு நாங்கள் எங்களுடைய எதிர் எதிர்பார்ப்புகளை வைத்தவர்களாக நாங்கள் புது வருஷத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம் நாங்கள்.
ஓகே, நிறைய மாற்றத்தோட இந்த புது வருடம் அப்படியே அவங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து நிக்கிறாங்க. ஆனா கண்டிப்பாக உங்களோட எண்ணம் வந்து நிறைவேற எங்களுடைய வாழ்த்துக்கள். அதாவது வந்து எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி அசல் எஃப்எம் மற்றும் அசல் டிவி இணைந்து நடாத்துகின்ற மாபெரும் அசல் எஃப்எம்மின் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் நைட் வந்து அஹ், வவுனியா நகரசபை மைதானத்துல மிக பிரம்மாண்டமாக செய்ய போறாங்க. அதுக்கு நீங்க கண்டிப்பா வந்துருவீங்க தானே?
ஓ, நிச்சயமாக கலந்து கொள்வோம்.
கண்டிப்பா உங்களோட ஃபேமிலி அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே எல்லாரோடையும் அப்படியே ஆறு முப்பத்தி ஒன்று மணி அளவுல வந்துருங்க. அனுமதி முற்றிலும் இலவசம். நீங்க வந்தா மட்டும் போதும், கண்டிப்பா வாங்க.
நிச்சயமாக நிச்சயமாக.
இது போன்ற பல சுவாரஸ்யமான நேர்களோட நாங்க தொடர்ந்து கதைக்க போறோம். வாங்க, தொடர்ந்து வீடியோக்குள்ள இருக்கலாம்.